மாடு நல்ல மாடுப்பா, அருமையான மாடுப்பா. மாட்டுக்காரருக்கு சூப்பர் மாடு,
மாட்டுக்கார தள்ளிப்போ, மாட்டுக்கார தள்ளிப்போ, மாட்டுக்கார கொடுக்காத.
சூப்பர் மாடு.
மாட்டுக்கார அதுவா திரும்பி பேசாம இருங்கப்பா, திரும்பி இருப்பா.
மாடு சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆஹா, அருமையான மாடு.
அந்த பையனை, என் தம்பி, அந்த பையனை பிடிப்பா.
மாடு ஆமா, மாட்டுக்கு என்னது?
தூக்குப்பா, தூக்குப்பா அந்த பையனை. ஓர ஓர வைங்க.
குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி தூக்கிட்டு வாப்பா, தூக்கிட்டு வாப்பா, தூக்கிட்டா, ஓரமா தூக்கிட்டு வா.
குளமங்கலம் வக்கீல்
குடு குடு, வேமா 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 தூக்கு. கலாத்தர தம்பி, 81. ஏய் குமரா, குமரா கலாத்தர சொல்லியா? தூக்குப்பா அந்த பையனை.
குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தூக்குப்பா.
சார் சார் பேச்ச மாத்தலாமா சார்? ஆடுவோம் சார். பேச்சு ஒரு பேச்ச மாத்திடலாமா? டைம் ஆச்சு சார். மாட்டுக்காரே மாட்டுக்கார போப்பா. ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு அறிவிச்சாச்சு, பரிசு அறிவிச்சாச்சு. மாடு வெட்டி வெட்டுறது போ. மாடு புடி, மாடு புடி. உலகமே பாத்துக்கிட்டு சுத்து மாடு நான் சொல்லணுமா? மாட்டை புடி முத. இந்த மாட்டை நீ பிடிக்கலன்னா அடுத்து வந்து
போடுற லட்சுமணே மாட்டை புடினே.
ஒவ்வொரு தடவை எங்க மாட்டை நாங்க அடுத்த மாடு ஆடுனேன், அடுத்த மாடு ஆடுனேன்.
அடே கைத்த புடி, பிடிக்கணே. உங்க ஆளு எங்க? கைத்த போட்டு தம்பி, கைத்த கிட்ட போய் போடுப்பா. 1.5 கிலோமீட்டர் இருந்து கிட்ட ஒன்றரை முழங்கால வீசுற.
நீங்க மாட்டை பிடிக்கலன்னா உங்களுக்கு பரிசு இல்லப்பா. மாட்டை பிடிக்கலன்னா பரிசு வர மாட்டான்.
இல்லாட்டி நீ வரைக்கும் அடுத்த மாடம் அவுத்துறோம். எல்லாரும் இந்த பக்கம் சந்துக்குழி போயிரு. இல்ல நீங்க கயிறு போறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். தயவு செய்து விட்டுருங்க. கயிறை வந்து கலெக்ஷன் பாயிண்ட்ல போட்டுங்க, விளைக்கிங்க. போயிட்டு வரைக்கும் ரைட்.
போடு போடு போடு.
அடுத்த மாட்டை விடுப்பா, ஏத்துப்பா. அடுத்த மாட்டை ஏத்து, வாடி விட்டு வெளியே வா. அடுத்த மாட்டை ஏத்து. கயிறை போடாத, கயிறை போட மாட்டு கூட சேர்ந்து போட்ட. போய் போய் குளத்துக்குள்ள கயிறு போடு. போய் எல்லாம் தெக்க போயிருங்க. லட்சுமணனை மட்டும் நில்லு. ஏனே சொல்ல சொல்ல கயிறு போட்டுக்கிட்டே இருப்ப போல.
மாட்டை அவருப்பா.
ஒரு ஆளு இல்ல.
மூர்த்தி மாடு மாட்டை
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் தான் கட்டிருக்காரு. விளைவிக்க 86 தவிர
மாட்டை பிடிச்சா லட்சம் திருப்பதி வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சார் தூக்குறேன், இவரை தூக்குறியா
ரைட்டுப்பா. 86 வெற்றி பெற்றாருப்பா. விட்டுருப்பா.
சார்? அந்த கதவை திறந்துடுங்க சார்.
ஒரு ஆளுப்பா சார்.
இருக்கும்.
சூப்பர். மாடு பறந்து சென்றது.
மாவட்ட கழக செயலாளர்.
திரும்ப திரும்ப மாடு இருக்கு, திரும்பப்பா. மாடு பறந்து மாடு வருது. மாடு ஐயம்பட்டி பால்சாமி மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பர் சூப்பர் மாடியா, சூப்பர். ஒரு ஆளு ஒரு ஆளு விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க.
மாட்டுடைய உரிமையாளர் இருக்கியா? என்ன செய்யலாம் சொல்லு. விட்டுருப்பா, மாடு வெற்றி பெற்றது. விட்டுருப்பா. போட்டோம் போட்டோம்.
இந்த மாட்டுக்கு அண்ணா
எல்லாம் போட்டு தாண்டி இருங்கப்பா. இல்ல இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர் மாடு.
விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
மாடு மாடு மாட்டை பிடிச்சா வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிடிச்சா அண்ணன் தங்கத்தமிழ் ஒரு அண்டா.
மரிய செல்வம் என்ற வெள்ளை மாடு.
ஒரு ஆள் மட்டும்தான். 116 116.
மாட்டின் பேரு விக்கி வெறி உண்டு.
மாட்டை பிடிச்சா பார்த்த சாரி வழங்கும்
மாடு வர சட்ட விளையாக்கிங்க.
நேரத்தை பார்த்து டைம் டேபிள் தம்பி பேரிக்காடு கட்டியிருக்கான். 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் செக் பண்ணாம வர்றாங்க. விட்டுருப்பா, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாடு வெட்டி பெற்று சூப்பர் மாடுப்பா.
விளைவிக்கப்பா.
நல்ல மாடுப்பா. மாமா பரிசு அண்டா ஒரு கிஃப்ட் பேக். கிஃப்ட் டேபிள் வக்கீல் குலமங்கலம், குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடா மனிதனா, மாடா மனிதனா.
சூப்பர் சூப்பர் ஜல்லிக்கட்டு, Ayyampatti jallikattu சூப்பர்.
சூப்பர்ப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க.
அடுத்து சேலம் மாடியா. சேலம் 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 பழனிவேல் மாடு.
மாட்டை பிடிச்சா
மாடு வெற்றி பெற்றது. சேலம் பழனிவேல் மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா கிஃப்ட் பேக் ஒண்ணு. மாடு வெட்டி பெற்றது. மாட்டை பத்தி விடியா, பத்தி விடியா, பத்தி விடியா. லேட் பண்ணாத. பரிசு வாங்கிட்டு போய, பரிசு வாங்கிட்டு போய. மாட்டுக்காரு தங்க தமிழ் செல்வம் அந்த அந்த பேரு.
எவ்வளோக்கு எவ்வளோ குறையுதோ அவ்வளோ குவாலிட்டி கூடும்.
மாட்டை பத்திட்டே போ.
400 வச்சு இப்போ 200, இப்போ அதோட குவாலிட்டி கூடும்.
மாட்டை பத்தியா போயா. பத்துப்பா பத்துப்பா சரவணா, மாட்டை பத்துப்பா.
கூட்ட கூட்ட புள்ளி புள்ளியாக அடிக்கும். இருட்டலாம், வெளிச்சம் அதிகமாக இருந்தால் அதை குறைக்கலாம்.
கூட்டு போப்பா, கூட்டு போப்பா.
அடுத்து
ஓடு, நீ முன்னாடி ஓடு, வந்துடும்.
தேனி மாவட்டம் ஐயம்பட்டி மெக்கானிக் கார்த்தி ராஜா மாடு. அண்ணே அண்டா சில்வரனே.
மாட்டை பிடிச்சா அண்டா. Kathiresan king fire work Sivakasi வழங்கும் சைக்கிள். சூப்பர் மாடுப்பா. இந்தப்பா சைக்கிள் டோக்கன். டேய் தம்பி இதை குடுத்துட்டா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்ற மாட்டுக்கார சைக்கிள் டோக்கன்.
மாடு வெற்றி பெற்றது. ரைட், அடுத்தது மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பா. இங்க பரிசு வாங்கிட்டு போங்க.
அடுத்த வர மாடு வெள்ளலூர் நாடு நேதாஜி போர்படை சார்பாக கடைக்குட்டி கருப்பு.
87 இல்ல, மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் மாட்டை பிடிச்சா தேனி தினேஷ் வழங்கும் ஒரு சேரு. 2 பேரு இல்ல, பரிசு இல்ல, விட்டுருப்பா. மாட்டுக்காருக்கு மட்டும் கொடுத்து விடுங்க. விட்டுருப்பா தம்பி. 2
நல்ல பரிசு. மாடு வெட்டி வெட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது.
அண்டாவுக்கு
தேனி தினேஷ் வழங்கும் ஒரு சேரு. இல்ல விட்டுருப்பா தம்பி.
இங்க ஒரு நிமிஷம் அண்ணே,
விட்டு 76 விட்டுருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். 76 விட்டுருப்பா.
ஒரு தங்க காசு அண்ணன் கொடுக்குற மாதிரி போட்டோ எடுக்கணும்.
76. மாட்டை பிடிச்சா ஒரு சில்வர் அண்டா. அண்ணன் தங்கத்தமிழ் ஒரு சில்வர் அண்டா. வீரர் வெற்றி மாடு போயிருச்சு பாத்து.
போட்டு
ஐயம்பட்டி மாடு பின்னாடி
அவ்வளவுதான், போயிட்டு வா.
அண்ணே களத்துல இருக்கிற ஐயம்பட்டி கருப்பசாமி மாடு.
என்ன மாடு? அண்டா வாங்க, அண்டா தானே. மாடு பிடி வரல, மாடு வெட்டி வெட்டுறது அண்டா வாங்கிக்க.
மாட்டுக்கார பரிசு வாங்கிங்க.
மாடு மாட்டுக்கார வண்டி அண்டா வாங்கிக்க.
அடுத்து ஐயம்பட்டி சின்னப்பாண்டி மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு அண்டா.
மாடு போடு சரத்குமார் மாடு ஒரு ஆளு.
பட்டு சேலை, பட்டு சேலை டோக்கனு ஒரு அண்டா.
ஏ விட்டுப்பா 86 விட்டு.
அண்ணே அண்ணே இந்தாப்பா.
இல்ல இல்ல மாடு வெற்றி பெற்றது. இல்ல கேரளா மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா ரெண்டு அண்டா கொடுத்துரு, ஒரு அண்டா இருக்கு. மாடாவுக்கு
இல்ல கதை வரப்பா அண்ணே போன மாட்டுக்கு அண்டா கொடுக்குறேன்.
புடி புடி. வாழ்த்துக்கோங்க.
சின்னாடி அண்டா கொடுக்குறேன். இந்த மாடு
இன்னொரு மாட்டுக்கு அண்ணன் கொடுக்குற மாதிரி.
கீழே இறங்கிப்பா.
மாவட்டம் கொடவாரப்பட்டி அபிமன்னர் மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. வழங்க ஒரு சேரு.
ரெண்டு பேரு ரெண்டு பேரு மாடு. இல்லப்பா இல்லப்பா விட்டுருப்பா தம்பி, விட்டுருவா. உனக்கு பரிசு ரெண்டு பேரும் முடிச்சுட்ட.
89 89 விட்டுருப்பா மாட்டேன்.
விட்டுருப்பா, உனக்கு பரிசு இல்லப்பா. ரெண்டு பேரும் மட்டும்.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு மாவட்ட கழக செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் வழங்க அண்டா.
மாட்டுக்காரர் விட்டுங்கப்பா. ரைட்டு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் இறங்க பக்கம் அண்டா. வர்ற மாட்டை பிடிச்சா அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் வழங்க ஒரு மிக்சி.
ஏய் தம்பி, அது யாருப்பா?
நல்லா பேசுவாரு.
மாடு மாடு வருதா தம்பிகளா? மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் ஒரு அண்டா கொடுக்குற மாடு.
பரிசு வழங்கியும் பேருதவி புரிந்துள்ளார் தேனி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன்.
அண்டா
அண்டா சில்வர் அண்டா. தங்க தமிழ் செல்வன் மாடு பிடி வரல.
இல்ல மாடு வெற்றி பெற்றது. மாடு கொடிக்குளம் கருப்புசாமி கோயில் மாடு.
லைட்டா கையை ஆட்டு.
மாட்டை பிடிச்சா தங்க தமிழ் செல்வர் ஒரு அண்டா.
விட்டுரு, விட்டுரு. தம்பி கொம்ப பிடிக்காத.
மாடு பிடி வெட்டணுப்பா. செயலாளர் தங்க தமிழ் செல்வன் வந்து அண்டா.
ஒரு ஆளு விட்டுரு. இல்ல மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார அண்டா. அண்ணே வாங்க, அண்ணா வாங்கிட்டு அண்டா.
ரெடி ரெடி
மாடு வெற்றி பெற்றது வாங்கினேன். அந்த டோக்கன் எங்க இருக்கு?
ரெடி. கட்டக்கால மாடு.
சட்டக்கால சந்திர மாடு. சட்டக்கால சந்திர மாடு சூப்பர் மாப்பிள. தம்பி மாடு உயர்ந்த பயிற்சி வழங்கியிருக்காங்க.
மாடு வெற்றி
அவர் நன்றி. ஏப்பா யாருக்குமே இல்ல.
இல்ல இல்ல ரெண்டு கொடுத்தாரு.
யாரு மாட்டுக்காருக்கும் இல்ல, யாருக்குமே இல்ல.
மாட்டுக்காரு விட்டுருங்க விட்டுருங்க தம்பி 78 விட்டு வரீங்க.
போலாம். சரி அண்டா அண்டா மட்டும் அண்டா போடியா, நல்லா போறப்பா.
போயிட்டா போயிட்டா.
மாடு வருது, மாடு வருது.
ரெண்டு பேரு ரெண்டு பேர் தம்பி விட்டுருப்பா.
விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா.
தம்பி ரெண்டு பேரும் விட்டுரு. மாடு மாடு வெற்றி பெற்றது.
முத்துராஜா வழங்க மாமா பட்டு பட்டு எங்க இருக்கு?
மாடு விட்டுருப்பா.
நல்ல நல்ல
சரி பேரு ஊரு சொல்ல அண்ணன் அண்டா கொடுக்குறது இந்த மாட்டுக்கு.
அண்டா
அடுத்த மாடு மந்த கருப்பசாமி மாடு.
மாடு இல்லையா? அவ்வளவுதாயா?
மாடு வெற்றி பெற்றது. மாடு போயிருச்சு.
அண்டா கொடு, அண்டா கொடு, அண்டா.
சூப்பர். வாங்க மாட்டை பிடிச்சா வக்கீல் குழம்பு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. சூப்பர்.
சூப்பரு.
மாட்டுக்காரனே ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் வாங்கிக்க.
பரவாயில்லப்பா, பரவாயில்ல.
இந்த மாடோட கதை வரைச்சிரு.
இந்த மாடை பாட்டிருங்க. அவ்வளவுதான்.
ஏ கதை வடப்பா.
கதவரத்து கதவரத்துரு.
கதை
வெளியேத்துங்க சார். மாடு வருதுப்பா. ஏய் மாடு வருதுப்பா. மாட்டுப்பா, லேட் பண்ணாம ஏத்தியா
அடுத்து வருது சின்னமனூர் அஜா மாடுப்பா.
மாமா. அண்டா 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 தானே
சின்னமனூர் அஜா மாடு. விடுப்பா சேர்த்து போட்டு. ரைட்டு திருப்பு திருப்பு. அஜா மாடு ரெண்டும் ரெண்டு பேர் சின்னமனூர் மாடுப்பா.
நிறைய பிள்ளை அங்கிட்டு தான் பார்க்க முடியும்.
ரைட்டு ரெண்டு கூட்டு போங்க.
மாமா?
ரைட்டு போங்க போ அனுப்பிடுப்பா. அந்த மாட்டேன். இந்த ஆட்கள் கீழே இருக்கிறதுனால மாடு போக மாட்டேது.
அடுத்த மாடை ஏத்துங்க. அடுத்த மாடை ஏத்து.
விட்டுருப்பா. அடுத்த மாடை ஏற்றி விடுயா.
எதுனே பரிசு பரிசு அதுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளா?
அந்த மாடு இங்கே அந்த மாதிரி பார்த்து நல்லா இருக்கும்.
அண்டாவும் கிஃப்ட் பாக்ஸ்.
பேரிக்காய் இழுக்க கூடாது தம்பிகளா, தெக்க விடுவாங்க.
அண்டா ஒண்ணு கிஃப்ட் பாக்ஸ். இப்ப வந்த மாட்டுக்கு அண்டாவும் கிஃப்ட் பாக்ஸ்.
கிட்ட போயிரு, பேரிக்காய் இழுக்காத.
பேரிக்கால இழுக்காத, சிக்கோபா கீழே இருக்கு, இறங்கி ஓடிரு, இறங்கி ஓடு.
அண்டாவும் கிஃப்ட் பாக்ஸ். ரெண்டாவது வந்து சின்னமனூர் மாட்டுக்கு மாடு
விழா கமிட்டியினர் அடுத்த நெக்ஸ்ட் பேஜ் விட்டுலாமா?
லைனுக்குள்ள அதானே
விட்டுலாம் சார்.
மாடு கலக்கமே.
இந்த மாடு கடை குயிக்கா கடத்துங்க.
மாட்டை பிடிச்சா அண்டாப்பா,
வல்லவராயப்பட்டி மாடு
இதோட க்ளோஸ் பண்ணுங்க சார்.
சில்வர் அண்டா.
ஏய், இந்த
ஹாய் ஹாய்.
3 மாடு நிக்குது.
ரன் இருக்க கூட்டம் தான்ப்பா இது மாடு ரிட்டனுக்கு காரணமா அது.
3 மாடு.
அங்கிட்டு இருந்து எதுக்கு தம்பி இங்கிட்டு கத்துற?
போட்டு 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 போ போ.
அந்த சந்துல சந்துல வந்துடுறாங்க சார்.
மாட்ட ஏய், அது ஒதுங்கி நில்லுப்பா அந்த பக்கம்.